அன்பு நேயர்களே, சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது தனுசு ராசிக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசின்ற போது ராசி அதிபதி குரு, சுக்கிர பெயர்ச்சி சொல்கிறேன். அப்போ சுக்கிரன் வந்து பகை தானே, எப்படி இருக்குன்னு பயப்படாதீங்க, கண்டிப்பாக நன்மை தான் செய்வார். ஏனென்றால் முன்னமே சொல்லியிருக்கேன், அவர் குரு தேவகுரு, இவர் அசுரகுரு. அவருக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தானங்கள், அவர்கள் இருக்கக்கூடிய பார்வைகள் ஏற்றபடி தான் பலன் கொடுப்பாங்க. அப்போ உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு சென்று அமர்கிறார். 4ஆம் இடத்துல 4 மாதம் இருக்க போகிறார். அப்போ சுக்கிரன் 4ஆம் இடத்துல வரும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு வீடு அமையாதவங்களுக்கு வீடு கிடைக்கும். வீடு வாங்கி கூட அதை போக முடியாமல் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிரக பிரவேசம் செஞ்சு அது போவீங்க. அதில் எந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும். கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட் பார்க்குறதுல அதெல்லாம் சரியாயிடும். இப்போ உள்ள காலகட்டங்கள் சுக்கிர பட்சத்தில் காலி சரியாயிடும். அதெல்லாம் தீர்க்கப்பட்டு நல்லா ஆகிடுவீங்க. இடம் வாங்கி போடலாம், பூமி லாபம் கிடைக்கும், வாகனங்கள் வாங்கலாம். அது பெரும்பாலும் வந்து பழைய வாகனம் வாங்குறது தான் நல்லது. ஏன்னா ராகுவோட சம்மந்தப்பட்டு கேதுவை பார்க்கறனால புதுவித வாகனம் வாங்குவது ரிப்பேர் அதிகமாகும். பழைய வாகனங்களையும் பார்த்து தான் வாங்கணும். இதெல்லாம் பண்ணிடலாம். அப்போது கண்டிப்பாக சுகஸ்தானம் சொல்லப்படுது அந்த 4ஆம் இடம். அப்போது கண்டிப்பாக சுகத்தை அனுபவிப்பீங்க. சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் தானே. அப்போது அதுக்குண்டான வாழ்க்கை உங்களுக்கு வசதிகள் ஏற்படும். இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, இப்போ வாழ்க்கை வசதிகள் ஏற்படும். அப்போ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ 4ஆம் இடத்துலேருந்து அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடத்தை பார்ப்பதனால் உத்தியோக மாற்றம் ஏற்படும். இல்லைன்னா உத்தியோக உயர்வு கிடைக்கும், மாறுதல் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இல்லைனா படிப்புக்கேற்ற உத்தியோகம் கிடைக்கும், படிப்பு மூலிமா வெளியூர் வெளிநாடு போகிற வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய எண்ணங்கள் பலிதமாகும். ஒரே சிந்தனை குறிக்கோளாக இருப்பாங்க, அது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது இல்லாமல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்க போகுது. அதுக்குண்டான வளர்ச்சிகள் கிடைக்க போகுது. எப்படி பண்ணால் லாபம் கிடைக்கும்ன்ற யோசனை பண்ணி செய்வீங்க. எப்பவுமே யோசிச்சா பண்ணுறது தான் எதுவுமே நல்லா நடக்கும். இதெல்லாம் வரைக்கும் யோசிக்க முடியாமல் இருப்பீங்க, இப்போ யோசிப்பீங்க, அது மூலியமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகள் பார்க்கும்போது சீதாராமன் சொல்லுவாங்க. சீதையுடன் கூடிய ராமர், அவரை வழங்கி வரணும். சீதா வந்து லக்ஷ்மியோட அம்சம், அப்போ சுக்கிரனுடைய அம்சம் லக்ஷ்மின்னு சொல்லப்படுது. ராமர் என்பது பெருமாள் அம்சம். அப்போது சீதையுடன் கூடிய ராமரை வழிபட்டு வர வேண்டும். எப்பவுமே ராமர், சீதை, லக்ஷ்மணன் 3 பேர் ஒன்றா தான் இருப்பாங்க. அவர்களுடன் ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அப்பேற்பட்ட தெய்வ மூர்த்தங்களுக்கு வழிபடணும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பெரும்பாலும் பண்ணிட்டு வரலாம். நிறைய கல்யாணம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வரணும். அதுதான் முக்கியமான விஷயம். அந்த கல்யாண காட்சி நீங்கள் பார்க்கணும். இதுவும் ஒரு பரிகாரம் தான். இது ஒரு சூட்சமான பரிகாரம். நிறைய கல்யாண கோலங்களை நீங்கள் பார்க்குறது நல்லது. அப்போ உங்களுக்கு அந்த சுப காரியங்கள் நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அது இல்லாமல் போட்டி பந்தயங்களை கலந்துக்கலாம், அதில் வெற்றி பெறுவீங்க.
நிறைய விஷயங்களை கற்றுப்பீங்க, ஜெயிப்பீங்க, எல்லாமே நடக்கும். இருந்தாலும் அந்த 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதினால் நட்பு உறவு மூலிமா கொஞ்சம் சிறு சிறு மனக்கசப்பு ஏற்படும். அவங்க கேட்டு நீங்கள் இல்லைன்டுவீங்க. சுமூகமான உறவு ஏற்படுத்திக்கணும். முடிஞ்சால் முடியும்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும், இப்படி பண்ணணும். அது இல்லாமல் உத்தியோகத்தில் கூட இருக்க வேலை செய்கிறவங்க, தொழில் வியாபாரத்தில் கூட்டாளியாக இருக்கிறவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் கவனமும் இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக நடக்கும். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இது மாதிரி பார்த்துக்கணும். நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு பெரும்பாலும் குழந்தைகளுக்கு நிறைய தானம் பண்ணலாம். பெரும்பாலும் கல்விக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். படிக்க முடியாமல் இருக்கிற குழந்தைங்களை படிக்க வைக்கலாம். அது இல்லாமல் அனாதை ஆசிரமம் போன்று அவங்களுக்கு குழந்தைக்கு நல்ல தேவையானதை செஞ்சுட்டு வரலாம். அது குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 12 வயது கொண்ட உட்பட்ட குழந்தைகள் தான் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். அப்போது இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு முக்கால்வாசி பாகம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். கால்வாசி தான் கொஞ்சம் கெடுதல் கிடைக்கும். அதையும் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மம் மூலிமா கண்டிப்பாக தீர்த்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்ப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.